புதியதாக திறக்கப்பட்ட கால்நடை மருத்துவமனை வளாகம் முழுவதும் மழைநீர். தூத்துக்குடி மாநகர பகுதியில் சில மாதங்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் காணொலி வாயிலாக பல லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பல்நோக்கு கால்நடை மருத்துவமனையை திறந்து வைத்தார். புதியதாக திறக்கப்பட்ட கால்நடை மருத்துவமனையில் கால்நடைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் அங்கு அமைக்கப்பட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. தற்போது மூன்று நாட்களாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் அங்கு உள்ள கால்நடை தலைமை மருத்துவமனையில் கால்நடைகள் கொண்டு செல்லும் பகுதியில் முழுவதும் மூன்றடிக்கு மேல் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் கால்நடை கொண்டு வரும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கிடையே உள்ளே மழைநீரில் நீந்தி கொண்டு செல்லும் அவல நிலை உள்ளது. மருத்துவமனைக்கு முன்புறம் உள்ள வாசல் மூடப்பட்டுள்ளது. அந்த வாசல் வழியாக கால்நடைகளை கொண்டு செல்ல அனுமதித்தால் பொதுமக்கள் மழைநீரில் நீந்தாமல் செல்லலாம். இதனை மருத்துவமனை நிர்வாகம் செய்யவில்லை. கால்நடை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கால்நடைகளை கொண்டு வரும் பொதுமக்கள் கால்நடைக்கு சிகிச்சை அளித்துவிட்டு சென்ற பின்பு கால்நடைகளை கொண்டு வரும் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழ்நிலையில் தற்போது அங்கு உள்ள மழைநீரால் நோய் பரவும் சூழ்நிலை உள்ளது. அங்கு தேங்கியுள்ள மழைநீர் பச்சை பசேல் என்று காட்சியளிக்கிறது. தமிழக கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்தான். அவருடைய மாவட்டத்திலேயே உள்ள தலைமை கால்நடை மருத்துவமனை இந்த நிலைமையில் இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது. தமிழக அரசு பல லட்சம் ரூபாய் செலவு செய்து அனைத்து வசதிகளுடன் கூடிய கால்நடை மருத்துவமனை திறந்துள்ளது. ஆனால் கால்நடைத்துறை அதிகாரிகள் அதனை சரியான முறையில் பராமரிப்பது கிடையாது. கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மருத்துவமனையை வந்து பார்வையிட்டு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் குளம் போல் தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வரும் காலங்களில் மழைநீர் தேங்காதவாறு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மாவட்டத்தில், அதுவும் அவருடைய துறையின் கால்நடை மருத்துவமனை இப்படி வெள்ளத்தில் மிதப்பது தமிழக அரசுக்கும் அந்த துறையின் அமைச்சருக்கும் அழகல்ல என்பது குறிப்பிடத்தக்கது.